Hi viewers, welcome to our TNPSC Skill Academy. TNPSC Group 4 எக்ஸாம்க்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? ஸோ உங்களுக்கான வீடியோ தான் இது. நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரணும் அப்படின்னா TNPSC Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நோட்டிஃபிகேஷன், TNPSCக்கான நோட்டிஃபிகேஷன் இன்னைக்கு நமக்கு விட்டுட்டாங்க. ஸோ 25.04.2025 இன்னைக்கு டேட்டுக்கு வந்துட்டு நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு இல்லைங்களா? So last date to apply அப்படிங்கிறதுனா அடுத்த மந்த்து, அதாவது மே மந்த்து 24க்குள்ள நமக்கு வந்து அப்ளை பண்ணிடணும். கரெக்ஷன் விண்டோ அப்படிங்கும்போது நம்ம இன்கேஸ் வந்து நம்ம அப்ளிகேஷனில் ஏதாவது வந்துட்டு மிஸ்டேக்கோ இல்லை ஏதாவது வந்து தப்பாக ஏதாவது அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா அதை நம்ம கரெக்ட் பண்ணிக்கிறதுக்கும் வந்துட்டு 29/5/2025லேருந்து 31ஆம் தேதி வரைக்குள்ள நம்ம வந்துட்டு அதை கரெக்ஷனும் பண்ணிக்கலாம். எக்ஸாம் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 12, 12/7/2025 exam date. Timing காலையில் 9:30 to மதியம் 12:30 PM. நம்ம வந்துட்டு என்ன வெப்சைட்ல அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா www.tnpscexam.inங்கிற வெப்சைட்ல தான் இங்கே இருக்குது பாருங்க. இந்த வெப்சைட்ல தான் நம்ம போயிட்டு அப்ளை பண்ணணும். ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்குது, TNPSC exam பற்றி ஏதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே டவுட் இருக்குதுன்னா நீங்கள் இந்த வெப்சைட்டில் கூட போயிட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க்ல வந்துட்டு அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் டவுட்னா பார்த்துக்கோங்க. அண்ட் போஸ்ட் அண்ட் வேக்கன்சிஸ் நம்ம வந்து ஃபஸ்ட்டு போட்ட வீடியோவில் வந்துட்டு குரூப் 4க்கு என்னென்ன போஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டு இருப்போம். இப்போ வேக்கன்சிஸ் எவ்வளோ இருக்கும் ஒரு ஒரு போஸ்ட்டுக்கு அப்படிங்கிறது நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் சொல்லியிருக்கிறாங்க. விஏஓ வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் அப்படிங்கிறது 215, ஜூனியர் அசிஸ்டன்ட் 1920, typist 1099, steno typist 368, forest guard 112, forest watcher 145. Total நமக்கு போஸ்ட் அண்ட் வேக்கன்சிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 3935. ஸோ போஸ்ட் அண்ட் வேக்கன்சிஸ் வந்து இதுதான். இன்னும் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் நான் தரேன், பாருங்கள். நீங்கள் எஜுகேஷ்னல் அண்டு குவாலிஃபிகேஷன்ஸ் அப்படின்னா மினிமம் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா SSLC 10th pass ஆகிருக்கணும். டைப்பிஸ்ட்டு, ஸ்டெனோ டைப்பிஸ்ட் வந்து type writing and office automation certificates இருக்கணும். ஃபாரஸ்ட் கார்ட்ஸ் அப்படின்னா 12th with வந்து பயாலஜி சயின்ஸ் குரூப் இருக்கணும். ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் அங்கே வந்து degree plus cooperative training plus computer skills. இதெல்லாம் தான் எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷனோட குரூப் 4ஓட எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன்.
அடுத்து ஸ்கீம்ஸ் ஆஃப் ரிட்டன் எக்ஸாமினேஷன்ஸ் என்ன, எப்படி வந்து கேட்பாங்க அப்படிங்கிறது எல்லாமே எப்படி வந்து ஸ்கீம்ஸ் இருக்கும்னா, எக்ஸாம் டூரேஷன் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3 மணி நேரம் உங்களுக்கு எக்ஸாம் இருக்கும். 3 மணி நேரம் எக்ஸாமு. டோட்டல் மார்க் வந்து 300. 300 மார்க்குக்கு தான் நம்ம வந்து குரூப் 4 வந்து அட்டன் பண்ணுவோம். இப்போ பார்ட் ஏ பார்த்தீங்கன்னா Tamil eligibility cum scoring test 100 question கேட்பாங்க. 150 மார்க்கு. 100 கொஷின் தமிழ் எலிஜிபிலிட்டிலேருந்து 100 கொஷின் இருக்கும். பார்ட் பி பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ் 75 கொஷின்ஸ் இருக்கும். Part C aptitude and mental ability வந்து 25 கொஷின்ஸ் இருக்கும். So part B and part C ரெண்டுத்தையும் சேர்த்தா 150 கொஷின்ஸ் இருக்கும். பார்ட் ஏ மட்டுமே 100 questions. Part B and part C இது ரெண்டும் சேர்த்து 100 கொஷின்ஸ். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 150 mark. Part B and part C 150 mark, ரெண்டும் சேர்த்து 300 மார்க்ஸ். ஒரு நம்ம ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம பார்த்துருப்போம் எப்படி நமக்கு மார்க்கை வந்து எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ நமக்கு வந்துட்டு இதில் வந்து ஒவ்வொரு கொஷினும் ஒரு ஒன்றரை ஒன்றரை மார்க் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது ஏதாவது டவுட் உங்களுக்கு இருக்குதானா இதை பற்றி ஃபர்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நான் அதுவுமே அட்டாச் பண்ணுறேன். ஸோ நீங்கள் ஏதாவது டவுட்னா எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ டோட்டலாக 300 மார்க் நமக்கு இருக்கும். மினிமம் குவாலிஃபையிங் மார்க்ஸ் வந்து 90. ஸோ நம்ம அப்ளை பண்ணுற வெப்சைட்டு www.tnpsexam.in. And அவ்வளோதான் வந்துட்டு நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு. ஏன்னா இதில் நிறைய இருக்குது, நீங்கள் இன்னும் பார்க்க வேண்டியது. ஸோ அதனால் நான் வந்து மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்கையும் செக் பண்ணி பார்த்துட்டு எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு படிச்சுக்கோங்க. எப்படி எக்ஸாமுக்கு போகணும், என்னென்ன அலோவ் பண்ணுவாங்க, இந்த வாட்சு, ஸோ மொபைல் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அதெல்லாம் நல்லா என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாத்தையுமே படித்து பார்த்துக்கோங்க. அண்ட் அதை நான் லிங்க்ல உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான். ஸோ நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் தெரியணும் அப்படின்னா TNPSC Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.